மீளும் பாதைகள். உன்னை தேடி வர ஒரு வழிதான் என்றில்லை. கரிந்த நிலங்கள் வழியே வந்திருக்கிறேன். வேப்பம்பூ மணந்த சாலையில் வந்திருக்கிறேன். மழைக்கு பின் தூய சோகம் கவிந்த தெருவில் வந்திருக்கிறேன். ஊர்வலத்தில் ஒருவனாக வந்திருக்கிறேன். அரவமற்ற இருளில் வந்திருக்கிறேன். அன்பின் கனிந்த ஸ்பரிசங்களோடு பழி தீர்க்க வந்திருக்கிறேன். துரோகத்தின் மிருக விழிகளோடு ஆறு தழுவ வந்திருக்கிறேன். திரும்பி போகும்போது எந்த வழியாக வந்தேனோ அந்த வழியாக போக ஒருபோதும் விட்டதில்லை நீ. திரும்பி போகும்போது எந்த வழியாக வந்தேனோ அதே வழியாக போக ஒருபோதும் விட்டதில்லை நீ. ரொம்பவே சின்ன ஒரு விஷயம்தான். நம்ம எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு உண்மையான அன்பை தேடி ரொம்ப தூரம் பயணிச்சிருப்போம். நாங்கள் பயணிக்கிற அந்த பாதை வந்து ரொம்பவே கரடு முரடதான் முரடானதாக இருந்திருக்கும். நம்மளுக்கு நிறைய வழிகளை நிறைய அனுபவங்களை தேடி தந்ததாக அந்த பாதை வந்து அமைஞ்சிருக்கும். நாங்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு உண்மையான அன்பை தேடி கண்டுபிடிச்சதுக்கு பிறகு திரும்பவும் அதே அன் அதே வழியினூடாக நாங்கள் வரமாட்டோம். ஏனென்றால் நாங்கள் அந்த நேரம் ஒரு உண்மையான அன்புக்கு சொந்தக்காரர்களாக இருப்போம். அந்த அன்பு எங்களை திரும்பவும் அதே இடத்துக்கு போய் கஷ்டப்பட விடாது. இந்த ஒரு அழகான விஷயத்தை தான் இடமும் இருப்பும் அப்படின்ற ஒரு கவிதை புத்தகத்துல மனுஷ்யபுத்திரன் பக்கம் பன்னிரெண்டுல வந்து மீளும் பாதைகள் அப்படின்ற தலைப்புல ரொம்பவே அழகா சொல்லியிருக்கிறார். நான் ரசிச்ச கவிதைகளுக்குள்ள இதுவும் உண்டு.